மகளிர் மாநாடு பெண்ணுரிமை போராளி மருத்துவர் ஐயா அழைக்கிறார். அனைவரும் வாரீர். ம.க. ஸ்டாலின் பாட்டாளி மக்கள் கட்சி தஞ்சை மாவட்ட செயலாளர்.
நடிகர் விக்ரம் பிரபு நடிப்பில் உருவாகியுள்ள சிறை படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை இயக்குநர் லோகேஷ் கனகராஜ் சமூக வலைதளத்தில் வெளியிட்டார். செவன் ஸ்கிரீன் ஸ்டுடியோ சார்பில் தயாரிப்பாளர் SS Lalithkumar தயாரிக்கும் இந்த படத்தை அறிமுக இயக்குநர் சுரேஷ் ராஜகுமாரி இயக்கியுள்ளார். மேலும் டாணாக்காரன் படத்தின் இயக்குநர் தமிழ் உண்மை சம்பவத்தை அடிப்படையாக வைத்து இந்த படத்தின் கதையை எழுதியுள்ளார். ஒரு காவல் அதிகாரிக்கும் விசாரணை கைதிக்குமான பயணத்தை மையமாக வைத்து உருவான சிறை படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியாகி பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது.
SS Rajamouli Mahesh Babu கூட்டணியில பிரம்மாண்டமா உருவாகி வரும் புதிய படத்தோட போஸ்டர் வெளியாகி இருக்கு. இயக்குனர் SS Rajamouli நடிகர் மகேஷ் பாபுவை கதாநாயகனாக வைத்து புதிய படத்தை இயக்கிட்டு வராரு. இந்நிலையில படத்தோட ஒரு போஸ்டரை வெளியிட்டிருக்காரு. மேலும் படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் போஸ்டர் நவம்பர்ல வெளியாகும்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இது குறித்து ராஜமௌலி வெளியிட்டிருக்கிற பதிவுல படம் குறித்த ரசிகர்களோட ஆர்வத்தை எண்ணி மகிழ்றதா குறிப்பிட்டிருக்காரு.
மகளிர் மாநாடு பெண்ணுரிமை போராளி மருத்துவர் ஐயா அழைக்கிறார். அனைவரும் வாரீர். ம.க. ஸ்டாலின் பாட்டாளி மக்கள் கட்சி தஞ்சை மாவட்ட செயலாளர்.